ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter8, Kunti மகாராணியின் பிரார்த்தனைகள், பதம் 42. த்வயி மே அனன்ய விஷயா மதிர்மதுபதே அசக்ருத் ரதிம் உத்வஹதாத் அத்தா கங்கா இவோகம் உதன்வதி. டிரான்ஸ்லேஷன். மதுவின் இறைவனே, கங்கை தடையில்லாமல் எப்பொழுதும் கடலை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பதைப் போலவே என்னுடைய கவனம் வேறு யாரிடமும் திசை மாறி சென்று விடாமல் எப்பொழுதும் உங்களால் கவரப்பட்டதாகவே இருக்க அருள் செய்யுங்கள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. முழு கவனமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டை நோக்கி திருப்பப்படும் பொழுது தூய பக்தி தொண்டின் பூரணத்துவம் அடையப்படுகிறது. மற்றெல்லா பாச பிணைப்புகளையும் துண்டித்து விடுவது என்பது வேறொருவரிடம் கொண்டுள்ள அன்பை போன்ற மென்மையான விஷயங்களையும் கைவிட வேண்டும் என்பது அல்ல. இது சாத்தியமும் அல்ல. ஒரு ஜீவராசி அவன் யாராக இருந்தாலும் மற்றவர்களிடம் இத்தகைய ஒரு அன்பான உணர்வை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இது உயிரின் ஓர் அறிகுறியாகும். வாழ்வின் அறிகுறிகளான விருப்பம், கோபம், பேராசை, கவர்ச்சி உணர்வு போன்றவற்றை அழிக்க முடியாது. மாற்றப்பட வேண்டியது நோக்கத்தை மட்டுமே ஆகும். விருப்பத்தை நாம் மறுக்க முடியாது. ஆனால் பக்தி தொண்டில் புலன் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் பகவானுக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும் என்ற விருப்பமாக மாற்றப்படுகிறது. குடும்பம், சமூகம், நாடு போன்றவைகளிடம் உள்ள பெயரளவிலான அன்பு வெவ்வேறு நிலைகளில் உள்ள புலன் இன்பமாகும். இந்த விருப்பம் பகவானின் திருப்திக்காக மாற்றப்படும் பொழுது அது பக்தி தொண்டு என அழைக்கப்படுகிறது.
அர்ஜுனன் அவரது சொந்த விருப்பங்களை திருப்திப்படுத்துவதற்காகவே அவரது சகோதரர்களுடனும் உறவினர்களுடனும் போரிட விரும்பாததை ஸ்ரீமத் பகவத்கீதையில் நாம் காண்கிறோம். ஆனால் பகவானின் செய்தியான ஸ்ரீமத் பகவத்கீதையை அர்ஜுனன் கேட்டதும் அவரது முடிவை மாற்றிக்கொண்டு பகவானுக்கு அவர் தொண்டு செய்தார். அவ்வாறு செய்ததனால் அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு புகழ்பெற்ற பக்தரானார். பகவானிடம் நட்பு முறையில் பக்தி தொண்டாற்றியதால் அர்ஜுனன் ஆன்மீக பூரணத்துவம் பெற்றார் என்பது எல்லா சாஸ்திரங்களிலும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. சண்டை நிகழ்ந்தது, சிநேகம் இருந்தது, அர்ஜுனன் இருந்தார், மேலும் கிருஷ்ணரும் இருந்தார். ஆனால் பக்தி தொண்டினால் அர்ஜுனன் வேறொரு மனிதனாக மாறினார். ஆகவே குந்தியின் பிரார்த்தனைகளும் கூட அவளது செயல்களில் உள்ள அதே நிபந்தனையற்ற மாற்றங்களை சுட்டி காட்டுகின்றன. வேறு வழியில் திரும்பிவிடாமல் பகவானுக்கு மட்டுமே தொண்டு செய்ய குந்தி தேவி விரும்பினாள். அதுவே குந்தி மகாராணியின் பிரார்த்தனையும் ஆகும். கலப்பற்ற இந்த பக்தியே வாழ்வின் இறுதி லட்சியமாகும். நம்முடைய கவனம் வழக்கமாக தெய்வீகமற்ற அல்லது பகவானின் திட்டத்தில் இல்லாத வேறொரு சேவையை நோக்கி திருப்பப்பட்டு விடுகிறது. நம்முடைய திட்டம் பகவானின் சேவையாக மாற்றப்படும் பொழுது, அதாவது பகவானின் சேவையினால் புலன்கள் தூய்மை அடையுமானால் அது கலப்படமற்ற தூய பக்தி தொண்டென அழைக்கப்படுகிறது. இத்தகைய பூரணத்துவத்தையே ஸ்ரீமதி குந்தி தேவி விரும்பினாள். அதற்காக அவள் பகவானிடம் பிரார்த்தனை செய்தாள். பாண்டவர்களிடமும் விருஷ்ணிகளிடமும் அவள் கொண்டிருந்த பாசம் பக்தி தொண்டிற்கு புறம்பானதல்ல. ஏனென்றால் பகவத் சேவையும் பக்தர்களின் சேவையும் ஒன்றே ஆகும். சில சமயங்களில் பகவத் சேவையை விட பக்தர்களுக்கு செய்யும் சேவை அதிக மதிப்புடையதாக இருக்கும். ஆனால் இங்கு பாண்டவர்களிடமும் விருஷ்ணிகளிடமும் குந்தி தேவி கொண்டிருந்த பாசமானது குடும்ப உறவினால் விளைந்ததாகும். இந்த பாசப்பிணைப்பு பௌதீக உறவை அடிப்படையாக கொண்டிருக்குமானால் அது மாயையுடன் கொள்ளும் உறவாகும். ஏனென்றால் உடலை அல்லது மனதை அடிப்படையாக கொண்ட உறவுகள் மாயா சக்தியின் ஆதிக்கத்தினால் விளைபவையாகும். ஆத்மாவை பரமாத்மாவின் உறவில் ஈடுபடுத்துவதே உண்மையான உறவாகும். குந்தி தேவி குடும்ப உறவை துண்டித்து கொள்ள விரும்பினாள் என்பது தோளுடன் கொண்ட உறவை அவள் துண்டித்து கொள்ள விரும்பினாள் என்பதையே குறிக்கிறது.
தோளுடன் கொள்ளும் உறவு பௌதீக பந்தத்திற்கு காரணமாகும். ஆனால் ஆத்மாவுடன் நாம் ஏற்படுத்தும் உறவு விடுதலைக்கு காரணமாக அமைகிறது. பரமாத்மாவுடன் ஏற்படுத்தும் உறவின் வழியாக ஆத்மாக்களுக்கு இடையில் உள்ள இந்த உறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இருளில் காண்பது காண்பது ஆகாது. ஆனால் சூரிய ஒளியின் உதவியுடன் நாம் காண்பதென்பது சூரியனையும் இருளில் காணப்படாத அனைத்தையும் காண்பதை குறிப்பதாகும். இதுவே பக்தி தொண்டின் வழியாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter8 குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் என்னும் தலைப்பில் பதம் 42 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.